மூன்றரை சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோர் வச்சு ஃப்ரண்ட்டில் நிறைய இடம் விட்டு இந்த டூ பிஹெச்கே வீட்டை சூப்பராக கட்டியிருக்காங்க. பெரிய car parking, living hall, kitchen, dining, தனி pooja room, master bedroom, kids bedroom, ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம், அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு டூ பிஹெச்கே வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஈஸ்ட் ஃபேஸிங் சைட். வீட்டையும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட், அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பது அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Dark and light brown கலரில் பிளான் பண்ணி டார்க் கலரில் டெக்ஸ்சர் ஒர்க்கும், அது போக கோல்டன் மெட்டாலிக் ஃபினிஷில் டெக்ஸ்சர் ஒர்க்கெல்லாம் கொடுத்து எலிவேஷனை அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங்காக பெரிய மெட்டல் கேட்டும், அது போக ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking. ஃப்ரண்ட்டில் நிறைய இடம் விட்டு வீட்டை உள்ளே தள்ளி கட்டியிருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் விட்டுருக்காங்க. இதில் நம்ம ஒரு கார்டன் செட்டப் கூட கொடுத்துக்கலாம். Car Parking சைஸ் பதினாறுக்கு பதினெட்டு. நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, size பதினாறுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாஸ் ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ்க்கு என்ட்ராரோ. இதோட டோட்டல் சைஸ் பதினாறுக்கு எட்டு. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதில் சிங்க் மாட்டிடுவாங்க. இது டைனிங் ஸ்பேஸ். இந்த கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணுறாங்க.
அடுத்து ஹாலில் இருந்து பேசேஜ் வெளியே என்ட்ராரோ. ஆப்போசிட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா ரூம். சைஸ் நாலுக்கு நாலரை. பூஜா ரூமுக்கு டோர் ஃபிட் பண்ணிடுவாங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் ஃபஸ்ட் பெட்ரூம். சைஸ் பதினாறுக்கு பத்து. Attached Bathroom சைஸ் ஏழுக்கு ஆறு. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பத்துக்கு பத்து. ஸ்டோரேஜுக்காக மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அது போக அடிஷ்னலாக Attached Bathroom மேலேயும் லாஃப்ட் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் ஏழுக்கு ஆறு. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. Car Parking, Living Hall, தனி pooja room, kitchen, dining, master bedroom, attached bathroom, second bedroom, attached bathroom, அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு ஒரு டூ பிஹெச்கே வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. Outside Bathroom சைஸ் ஆறுக்கு நாலு. Indian toilet type. இது மேலே டெரஸ் போகிறதுக்கான ஸ்டேர்கேஸ். துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஹேண்ட் ரயில ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூரில் Annur to Mettupalayam ரோட்டில் Pogalur இல் ஸ்ரீராம் கார்டனுங்கிற லேஅவுட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price forty two lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற பில்டர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேஅவுட்டில் சைட்ஸும் சேல்ஸுக்கு இருக்குது. ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் வந்து four point two five lakhs. நமக்கு தேவைப்பட்டால் சைட்டாகவும் வாங்கிக்கலாம். இல்லை ரெடி டு மூவ் டைப்பில் ஹவுசஸ் இருக்குது, நம்ம புக் பண்ணிக்கலாம். இல்லை சைட் புக் பண்ணி நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி கட்டித்தர சொன்னாலும் இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இந்த வீட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.